ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு தான் நம்ம வந்து சிலபஸ் போக போகிறோம். கிளாஸ் 8. கிளாஸ் 8 நம்ம என்ன பண்ண போறோம்னா PILLOW COVER இதோட பேட்டர்ன்ஸ், கன்ஸ்ட்ரக்ஷன், மெஷர்மெண்ட், எவ்வளோ கிளாத் எடுக்கணும், என்ன மாதிரி கிளாத் எடுக்கணும், வந்து என்வெலப் PILLOW COVER. So பேசிக்காக ஒரு லென்த் எப்படி எடுக்கணும், மெஷர்மெண்ட்ஸ் எப்படி எடுக்கணும், ஒரு கிளாத்லேருந்து இன்னொரு கிளாத்துக்கு எப்படி எடுக்கணும், வித் எப்படி எடுக்கணும், இதுலேருந்து எப்படி நம்ம வந்து எவ்வளோ கிளாத் தேவைப்படும்ன்றது கால்குலேட் பண்ணணும். இது எல்லாமே உங்களுக்கு இந்த கிளாஸ்ல நான் சொல்லி கொடுத்துருவேன். ஸோ கிளாஸ் நல்ல டீப்பாக போகும். இனிமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. ஏன்னா நிறைய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் நோட்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும்.
ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த PILLOW COVER ஒரு மாடலாக வச்சுட்டு மெஷர்மெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். இந்த பேட்டர்ன் தான் வந்து நான் வந்து சொன்னது என்வெலப் பேட்டர்ன். இந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஃப்ளாப் மாதிரி முன்னாடி வந்து இதில் வந்து நம்மளுக்கு வந்து முன்னாடி கவர் உள்ள பில்லோ போட்டு மேலே இப்படி நம்ம கவர் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு உள்ள இருக்க பில்லோ தெரியாத மாதிரி ஃபுல்லாக கன்சீல் ஆகிடும். ஸோ இந்த பேட்டர்ன் தான் நம்ம இப்போ ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு நான் ஒரு அளவு PILLOW COVER எடுத்திருக்கேன். இது எப்படி மெஷர் பண்ணுன்றதை பார்த்துக்கலாம். ஸோ இந்த PILLOW கவருக்கு ரெண்டு மெஷர்மெண்ட்ஸ் இருக்குது, லென்த்து வித்துன்னு இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி ஃப்ரண்ட் பீஸு பேக் பீஸுன்னு ஒன்று எடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் கான்செப்ட் என்ன புரிஞ்சுக்கணும்னா லென்த்து வித்து சேம். ஓகேவா? ஃப்ரண்ட்டு பேக்குக்கு வந்து கொஞ்சம் லென்த்து மட்டும் தான் டிஃபர் ஆகும், வித்து வந்து சேமாக தான் இருக்க போகுது. ஸோ இது எப்படி மெஷர் பண்ணலான்றது பார்த்துக்கலாம். ஸோ நம்மளுக்கு இது PILLOW கவரில் எது லென்த்துன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இதுதான் லென்த்து. ஸோ இது வந்து வித்து. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ நான் எப்படி மெஷர் பண்ணுறேன்னு பாருங்க. எல்லாமே இது தலைக்காணி வரை திருப்பக்கூடாது, மேலே இருக்க அந்த ஸ்டிச் இதே தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். ஸோ இதில் இது வந்து பேக் பீஸு, இது வந்து front piece. So front piece எப்பவுமே நம்மளுக்கு சின்னதாக இருக்கும், பேக் பீஸ் எப்பவுமே நம்மளுக்கு பெருசாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து இங்கே எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 26 வந்திருக்கு. அதே மாதிரி வித்துன்னு பார்த்தீங்கன்னா 17 வந்திருக்கு. ஓகே, ஸோ வித்து வந்து 17. இது நீங்கள் எங்கே வேணால் எடுத்து பார்க்கலாம். இது இங்கேருந்து இப்படி எடுத்தீங்கனாலும் வித்து வந்து ஒரே இடத்துல இப்படி தான் வரும். அதே மாதிரி லென்த்து நீங்கள் எப்படி எடுத்தாலும் ஓகே. இப்போ நான் பேக்கோடது நான் எடுத்திருக்கேன் 26. ஓகேங்களா லென்த்து. இப்போ ஃப்ரண்ட்டோடது எவ்வளோ வரும்ன்றது தனியாக எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 23.5 ஆர் 24 வந்திருக்கு. ஸோ அந்த 2 இன்ச்சு தான் நம்மளுக்கு அந்த ஃப்ளாப்பாக வருது. ஓகேங்களா? ஸோ இப்போ லென்த்து எப்படி எடுக்கணும், வித் எப்படி எடுக்கணும்னு பார்த்துட்டோம். இப்போ இதுக்கு தையல் உள்ள வந்து 2 பீஸ் ஜாயின் பண்றதுக்கு தையல் அளவு கொடுப்போம் இல்லையா, அது எவ்வளவு கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படின்றதும் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணலான்றது பார்க்கலாம். பாப்ளின் கிளாத்து, நெக்ஸ்ட் வந்து காட்டன், பியூர் காட்டன் கிடைச்சா ஓகே. மல்மல் போகலாம், காடா கிளாத் போகலாம். காடால வந்து கலர்ஸ் கிடையாது. பாலி காட்டன், பாப்ளின், மல்மல் அந்த மாதிரி. இப்போ வந்து நிறைய ஷைனிங் மெட்டீரியல் யூஸ் பண்றாங்க. பட் தூங்கும் போது வந்து அந்த ஹீட் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகாம இருக்க மாதிரி மெட்டீரியல்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா நீங்க மெயினா இந்த பாப்ளின் போகலாம் and cotton or poly cotton or soft cotton இந்த மாதிரி இதில் நீங்க எடுத்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு யூஸ் பண்ண போற மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா it's shawl. நம்ம வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. பட் நம்ம வந்து அதை வேஸ்ட் பண்ணவும் விரும்பல, இப்படியே எடுத்து வச்சிருந்து ஒன்றும் ஆகும் போகிறதில்ல. ஸோ இதில் வந்து நம்ம ட்ரெஸ் தைச்சாலும் அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ இதை வந்து நான் வந்து பில்லோ இன்னைக்கு நான் இதில் ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். ஒரு பில்லோ தான் பண்ணுறேன். இது வந்து கொஞ்சம் காட்டன் கலந்து இருக்கு. நூல் இதுதான், சரி கிடையாது, இது ஃபுல்லாக நூல். ஸோ இதோட யூசேஜ் எப்படி போகட்டுன்னு நான் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் வந்து cotton or poly cotton printed இல்லைன்னா பிளெயின், அதெல்லாம் உங்களோட விருப்பம். நீங்கள் வந்து பிரிண்டட் போயிடலாம். இது பண்ணலான்றது பார்க்கலாம். இதில் ஏதாவது டேர்ம்ஸ், நான் சொல்ல டேர்ம்ஸ் ஏதாவது புரியல அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். இந்த வீடியோ கீழே வந்து நீங்கள் எனக்கு ஸ்வீட் ட்ரீம்ஸ்னு ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணுங்க. ஸோ PILLOW COVER ரிலேட்டடாக வந்து கமெண்ட்ஸ் வந்ததுன்னா I can understand. Okay, இந்த ஓரளவுக்கு நம்ம வந்து கரெக்டாக பண்ணியிருக்கோன்றதை வந்து நான் புரிஞ்சுப்பேன். ஓகே, எல்லாருமே இந்த வீடியோ கீழே ஸ்வீட் ட்ரீம்ஸ்னு போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு இப்போ வந்து நம்ம மெஷர்மெண்ட்ஸ் பார்த்துடலாம். ஏற்கனவே நம்ம எடுத்திருக்கிறத வந்து நான் டீப்பாக இந்த மாதிரி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸ்டெப் பை வைஸாக நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து பில்லோ கவருக்கு 2 பீஸ் தேவை இல்லையா, ஃப்ரண்ட்டு பேக்கு, அப்புறம் அந்த ஃப்ளாப்பு மாதிரி நம்ம ஒன்று பண்ண போகிறோம். ஸோ இந்த ஃப்ரண்ட்டு பேக் பீஸை நான் செப்பரேட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எடுத்த மெஷர்மெண்ட்ஸை நோட் பண்ணாதான் இங்கே நான் உங்களுக்கு திருப்பி ரீகால் பண்ணுறேன். ஃப்ரண்ட்டு லென்த்து நம்ம வந்து 24 இன்ச்சஸ் எடுத்தோம். வித்து வந்து பார்த்தீங்கன்னா 17 இன்ச்சஸ் எடுத்தோம். அப்புறம் பேக்கோட லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா 26 இன்ச்சஸ் எடுத்தோம். ஸோ இந்த மெஷர்மெண்ட்ஸ் வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா பேக் மெஷர்மெண்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இங்கே இந்த டயக்ராம் பார்த்துக்கோங்க. இப்போ இதுதான் உங்களுடைய பேக் பீஸுக்கான டயக்ராம். இதில் வந்து நான் நம்பர்ஸ் 4 கார்னரில் கொடுத்துருக்கேன் இல்லையா, இது வந்து உங்களுக்கு ஒரு ரெக்டாங்கிள் ஷேப் வரணுன்றதுக்காக, பிகினர்ஸ்க்கு ஈஸியாக புரியணுன்றதுக்காக நான் நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த பாயிண்ட் அந்த பாயிண்ட் சொன்னால் உங்களுக்கு புரியாது. இப்போ 0.0 பாருங்க, அந்த 0 to 1 பார்த்தீங்கன்னா அதுதான் லென்த்து, 0 to 2 பார்த்தீங்கன்னா அதுதான் வித்து அப்படின்ற மாதிரி உங்களுக்கு புரியறதுக்காக நான் அந்த பாயிண்ட்ஸ் கொடுத்து நேம் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் பேக் பீஸ் நம்மளுக்கு எத்தனை தேவை? ஒரு பீஸ் தான் தேவை. ஒரு வாட்டி தான் நம்ம கட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ அதுக்கு தான் இங்கே நான் வந்து இந்த ரெக்டாங்கிள் பாக்ஸ் மாதிரி போட்டிருக்கேன். இதை மாதிரி நீங்கள் ட்ரா பண்ணிக்கிட்டா கூட ஓகே. இதை வச்சு தான் நான் மேலே வந்து ஃபார்முலா கொடுத்துருக்கேன். ஸோ நம்மளுக்கு எப்போவுமே சீம் அலவன்ஸ்ன்றதுன்னா தைக்கிறதுக்காக நம்ம கொடுக்குற அலவன்ஸ், துணி அளவு உள்ள தைக்கிறதுக்கான துணி அளவு கொடுப்போம் இல்லையா, அதுதான் வந்து சீம் அலவன்ஸ்ன்னு பேர். நான் அதை வந்து உங்களுக்கு இங்கே சீம் அலவன்ஸ்ன்றதை எஸ்ஏன்னு கொடுத்துருப்பேன். அதாவது ஒரிஜினல் மெஷர்மெண்ட் என்னவோ அது கூட இப்போ ஃப்ளாப் வருது இல்லையா பேக்குக்கு, அதை வந்து நம்ம 6 இன்ச்சஸ் எடுத்திருக்கோம். அதை கூட தையலுக்காக நான் கொடுக்குற அளவை தான் சீம் அலவன்ஸ் எஸ்ஏன்னு கொடுத்துருக்கேன் பாருங்க. ஓகேவா? இது சீம் அலவன்ஸ் எவ்வளோ கொடுப்போம்னா குறைஞ்சது 1 இன்ச்சு தான் நான் இங்கே எல்லாத்துக்கும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ நம்ம எடுத்திருக்க அளவு அதுக்கு கூட என்ன நம்ம ஆட் பண்ண போகிறோன்றதை நான் இங்கே ஃபார்முலா மாதிரி கொடுத்துருக்கேன். இப்போ 0 to 1, இப்போ டயக்ராம் பாருங்க. 0 to 1ன்னா லென்த்து, அதே மாதிரி இந்த பக்கம் லென்த் எது 2 to 3. அப்போ இது ரெண்டுத்தையும் சேர்ந்த மாதிரி ஒரு ஃபார்முலாவாக கொடுத்துருக்கேன். 0 to 1, 2 to 3 வந்து பார்த்தீங்கன்னா length plus 6 inch for flap. இந்த ஃப்ளாப் வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது மடித்து நம்ம தைக்க போகிறோம்.
இப்போ original measurement plus 6 inch add பண்ணணும், ப்ளஸ் 1 இன்ச் ஃபார் தையலுக்கு. ஓகேவா? இப்போ இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணி தான் நான் இங்கே கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. அப்போ 26 + 6 + 1 உங்களுக்கு 33 இன்ச்சஸ் தேவை. அப்போ நம்ம பேக் பீஸ்க்கு லென்த்து நம்ம தையலோட எவ்வளோ எடுக்க போகிறோம்னா 33 இன்ச்சு எடுக்க போகிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வித்து. இப்போ வித்துக்கும் தையல் கொடுக்கணும் இல்லையா, உள்ளே வந்து துணி நம்ம ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அந்த அளவு நான் இங்கே வந்து 1 இன்ச்சு தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நமக்கு வித்து வந்து ரெண்டு பீஸுக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் சேம் தான், 17 இன்ச்சு தான் வந்திருக்கு. ஸோ அப்போ அந்த 17 இன்ச்சு கூட ஒரு 1 இன்ச் ஆட் பண்ணிங்கன்னா சீம் அலவன்ஸ். ஓகே, ஸோ இப்படி தான் நான் வந்து பேக்கு வந்து நான் டிராஃப்டிங் பண்ணியிருக்கேன். இந்த பேட்டர்ன் பேர் தான் டிராஃப்டிங். இந்த மாதிரி ஒரு தெளிவாக எழுதுறது. ஒரிஜினல் மெஷர்மெண்ட் என்ன, நான் எவ்வளோ தையல் கொடுக்க போகிறேன், அப்போ டோட்டலாக எவ்வளோ தேவைன்றதை இதை மாதிரி பிரித்து எழுத தெரிஞ்சாவே நமக்கு வந்து மெஷர்மெண்ட்ஸ் கரெக்டாக கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி தான் இனிமேல் நீங்கள் வந்து கற்றுக்க போகிறீங்க. இப்போ நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா பேக்குக்கானது பெரிய பீஸு. ஓகேவா? ஸோ பெரிய பீஸுக்கு லென்த் இப்போ எவ்வளோ தேவை, 33 இன்ச்சு தேவை. வித்து எவ்வளோ நம்மளுக்கு தேவை, 18 இன்ச்சு தேவை. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபார்முலா மாதிரி போட்டு எழுதிக்கோங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு புரிஞ்சுக்க கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் வந்து இந்த டயக்ராம் பார்த்தா உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். இந்த டயக்ராம் மேலே எதிர்க்க அந்த ஃபார்முலா, இது ரெண்டுத்தையும் நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு புரிய வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம வந்து இப்போ பேக் பார்த்தோம், இதே மாதிரி இப்போ ஃப்ரண்ட்டும் கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரண்ட்டுக்கு அதே ஃபார்மேட்டு தான், ஆனால் நான் நம்பர் இங்கே மாற்றிருக்கேன். 4 5 6 7 அப்படின்னு கொடுத்துருக்கேன் 4 பாயிண்ட்டுக்கு. 4 6 வந்து வித்து, அதே மாதிரி 4 to 5 வந்து உங்களுக்கு லென்த்து. ஃப்ரண்ட்டு ஒரே பீஸ் தான் தேவை. ஸோ இதுக்கு ஃபார்மேட் என்ன வரும், இங்கே வந்து நம்மளுக்கு லென்த் எதுவும் இன்க்ரீஸ் பண்ணலை, ஃப்ளாப் வரப்போகிறதில்ல. அப்போ அதோட ஒரிஜினல் லென்த்து கூட தையலுக்கு எவ்வளோ ஆட் பண்ண போகிறோம், 1 இன்ச் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதுதான் நான் வந்து இங்கே உங்களுக்கு 1 இன்ச்சுன்னு கொடுத்துருக்கேன். ஓகே, ஸோ 1 இன்ச் கொடுத்துருக்கேன். இப்போ 4 to 5 6 to 7 பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு ஃப்ரண்ட்டுக்கு. அப்போ 24 இன்ச்சஸ் நம்ம வந்து ஃப்ரண்ட்டோட லென்த்துன்னு எடுத்திருக்கோம். எஃப் லென்த்துன்னு எடுக்கிறது வந்து ஃப்ரண்ட்டோட லென்த்து, பி லென்த்துன்றது பேக் லென்த்து. அப்போ ஃப்ரண்ட் லென்த் வந்து நம்மளுக்கு எவ்வளோ, 24 இன்ச்சஸ் வந்திருக்கு. அப்போ 24 + 1 தையலுக்காக 1 இன்ச் இருந்தால் போதும். அப்போ 25 இன்ச்சஸ் தேவை. அதே மாதிரி வித்து நம்மளுக்கு ரெண்டு பீஸுக்கும் சேம். இங்கே வந்து டயக்ராமில் 4 to 6 5 to 7 தான் வித்து. அப்போ வித்தோடது 17 + 1, அப்போ 18 இன்ச்சு. ஸோ இது இந்த மாதிரி தான் நம்ம மெஷர்மெண்ட்டை ஒரிஜினல் மெஷர்மெண்ட் எடுக்கணும், தனியாக சீம் ஆட் பண்ணணும். இதெல்லாம் வந்து நம்ம டிராஃப்டிங் சொல்லுவோம். ஓகேங்களா? டிராஃப்டிங் இது கால்குலேட் பண்ணுறது, கால்குலேஷன் பண்ணுறது, எப்படி வந்து சீம் கொடுக்கறது, இல்லை எக்ஸ்ட்ரா சீம் அலவன்ஸ் ஆட் பண்ணுறது, இது எல்லாமே உங்களுக்கு வந்து இதில் வருது. ஓகேவா? ஈஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் ட்ரெஸ்லாம் தைக்கும் போது ஈஸ்ன்னு சொல்லுவாங்க. இது நான் இங்கே வந்து தையலுக்கான இதுதான் நான் இங்கே எடுத்திருக்கேன். தையலுக்கு கொடுக்குற அளவு பேர் தான் சீம். சரியா? இப்போ இது வரைக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இதை வந்து நான் எப்படி கட் பண்ணியிருக்கேன்றதை காட்டுறேன்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த கிளாத்தில் மார்க் பண்ணியிருக்கேன். இது ராங் சைடு. ராங் சைடுனா உங்களுக்கு வந்து பிரிண்டிங் வந்து உள் பக்கமாக தெரியும் இல்லையா, அந்த சைடு தான் நம்ம எப்போவுமே கிளாத்தில் மார்க் பண்ணுவோம். அதே மாதிரி தான் இப்போ வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ லென்த்து வந்து பேக் பீஸ் ஃபஸ்ட்டு நான் பண்ணியிருக்கேன். ஸோ பேக்குக்கு ராங் சைடில் கிளாத்தை போட்டுட்டு நம்ம லென்த்து எவ்வளோ தேவை, 33 இன்ச்சு தேவை இல்லையா. ஸோ 33 இன்ச்சுக்கு நான் இங்கேருந்து ஒரு மார்க்கிங் போட்டு நான் மார்க் பண்ணிட்டேன். ஸோ 33 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிட்டோம். ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வித்து வந்து நம்மளுக்கு 18 இன்ச்சு தேவை. ஸோ 18 இன்ச்சுக்கும் நம்ம வித்து எடுத்துட்டோம். ஓகேங்களா? ஸோ 18 இன்ச்சு வித்து எடுத்துட்டேன். மார்க் மட்டும் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம்னா சுற்றி 1/2 இன்ச்சு, ஏன்னா தையலுக்கு நம்மளுக்கு வேணும் இல்லையா. இப்போ மேலே இதுதான் எனக்கு மேல், சாரி இதுதான் எனக்கு வந்து மேலே வர பிளெயினாக வரும்போது அந்த ஃப்ளாப் வந்து நான் வெள்ளையாக வர மாதிரி எடுக்க போகிறேன். இந்த டிசைன் வந்து சென்டராக வர மாதிரி எடுக்க போகிறேன். இப்போ இதில் வந்து நம்ம மேலே ஒரு அரை இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்கு வேணும் இல்லையா. ஸோ அதுக்கு மார்ஜின் மாதிரி ஒரு டாட்டர் லைன்ஸில் நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அரை இன்ச்சுக்கு சீமல் வந்து சுற்றி நான் வந்து மார்க் பண்ணி எடுத்துட்டேன். ஏன்னா நம்ம மிஷினில் வந்து பிகினர்ஸ்க்கு வந்து எவ்வளோ தைக்கணும்னு தெரியாது, ரொம்ப அதிகமாக தைச்சாலும் தலைக்காணி உள்ளே போகாது. அதனால் நான் என்ன பண்ணுறேன், இதுதான் எனக்கு 18 இன்ச்சு ஸ்டார்ட்னா இந்த டேஷ் மாதிரி கொடுத்துருக்கேன் பாருங்கள். அரை அரை இன்ச்சு கேப்பில் நான் இது மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இதுதான் எனக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட். இதுதான் கட் பண்ண போகிறேன். அப்போ இதில் அரை இன்ச்சுக்கு வந்து ஒரு ஒரு கோடாக நான் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் தான் நான் தைக்கணும், இந்த அளவுக்குள்ளே தான் நான் தைக்கணும். அதனால் பிகினர்ஸ் கண்டிப்பாக நீங்கள் அந்த அரை இன்ச்சு சுற்றி வந்து இந்த மாதிரி டேஷ் லைன் மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பீஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த லைன் தான் கட் பண்ணணும். டேஷ் லைன் வந்து நம்மளுக்கு தைக்கிறதுக்காக நம்ம கைட்லைன்ஸாக வச்சுக்க போகிறோம். இப்போ இந்த சைடும் கட் பண்ணிடலாம். கண்டிப்பாக மார்க்கிங் பண்ணிக்கோங்க. தைக்கும் போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பிடிச்சிட்டிங்க இல்லை ரொம்ப சின்னதாக மடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த சீம் அளவில் தைச்சாதான் உங்களுக்கு கரெக்டாக ஸ்டிச்சிங் பர்ஃபெக்ஷனே கிடைக்கும். ஓகேங்களா?
இப்போ நமக்கு back piece ready. Back piece ready. இப்போ இதே மாதிரி ஃப்ரண்ட்டும் கட் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டுக்கும் நான் அதே மாதிரி மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா 25 இன்ச்சஸ். அடுத்தது வித்து வந்து பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸ். இப்போ இதுலேயும் பார்டர் முதல்ல எவ்வளோ வரும்னு போட்டாச்சு. லென்த்து அதுக்கு கீழே வந்து ஒரு 1/2 இன்ச்சு டேஷில் நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். சுற்றி அரை இன்ச்சுக்கு சுற்றி நீங்கள் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த டேஷ் லைன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் என்னுடைய எண்டு. அதுலேருந்து அரை இன்ச் உள்ளே தள்ளி இந்த மாதிரி மார்க்கிங் கொடுத்துருக்கேன். இது தையல் பழகுறவங்களுக்காக. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த அரை இன்ச்சு எவ்வளோ தைக்கணும்னு தெரியல அப்படின்றவங்க இந்த மாதிரி கிளாத்லேயே ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து தைக்கும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த பீஸும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு பில்லோ கவருக்கு ரெண்டு பீஸுமே ரெடி, பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு. இப்போ ஸ்டிச்சிங் எப்படி பண்ணலான்றதை பார்த்துக்கலாம். எடுத்துக்கலாம். எடுத்துட்டு மேலே இப்போ நான் வந்து டிசைன் நான் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ எனக்கு இதுதான் மேலே வர மாதிரி நான் வைக்கிறேன்னா, இதை வந்து நான் ஆல்ரெடி இந்த சீம் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த சீம்லேயே அப்படியே மடிச்சு தைங்க. 1/2 இன்ச்சுன்னும் போது ஒரு சின்ன மடிப்பு ஒன்று, திருப்பியும் இன்னொன்று, இவ்வளோதான். இப்போ இதை மடிச்சதை இங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணும்போது பேக் ஸ்டிச், திருப்பி இன்னொரு மடிப்பு மடிச்சுக்கோங்க.
இப்போ இதை ராங் சைடில் தான் தைக்கிறோம். மார்க்கிங் எந்த பக்கம் இருக்கோ அதான் ராங் சைடு. ராங் சைடில் தான் மடிச்சு தைக்கிறோம். பிகினர்ஸா இருந்தீங்கன்னா கண்டிப்பா நிதானமா பண்ணுங்க. ஒண்ணுமே ஃபாஸ்ட் பண்ணணும் எந்த இதுவுமே கிடையாது. புரிஞ்சு பண்ணுங்க. பேக் ஸ்டிச் கொடுத்து முடிச்சிடலாம். இப்போ நமக்கு ஃப்ரண்ட்ல ஒரு சைடு மட்டும் ஃபர்ஸ்ட் மடிச்சு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது எடுத்துப்போம். இதுலயும் இதுதான் எனக்கு வந்து ஒயிட் தான் மேல வர மாதிரி நான் வைக்க போறேன். அதனால இந்த ஒயிட்டுக்கு இந்த 1/2 இன்ச்சு முதல்ல மடிச்சுப்போம். ராங் சைட்ல பண்ணுங்க. பேக் பீஸோட ராங் சைடு நம்ம பண்றோம். திருப்பியும் 1/2 இன்ச்சுக்கு மடிச்சு எடுத்துக்கோங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி 1/2 இன்ச் எடுத்துக்கோங்க, மடிங்க. திருப்பியும் இன்னொரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. மடிச்சு தைக்க வேண்டியது. ஸ்டார்ட் பண்ணும் போதும் முடிக்கும் போதும் ஒரு பேக் ஸ்டிச், லாக் ஸ்டிச் சொல்லுவோம் இல்லையா, அதை முடிச்சு எடுத்துக்கோங்க. பேக் ஸ்டிச் போட்டு எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம், இந்த 6 இன்ச்சுக்கு நம்ம வந்து ஒரு ஃபிளாப் வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை ஃபர்ஸ்ட் இங்கே இப்படி மடிச்சு வச்சுக்கோங்க. இன்ச் எடுத்துக்கோங்க. கரெக்டா நம்ம இந்த 6 இன்ச்சுக்கு நேரா ஒரு கோடு போட்டிருக்கோம் இல்லையா, இதுக்கு நேரா இப்படி வைங்க. இப்போ ஆல்ரெடி நான் வந்து இங்க மார்க்கிங் கொடுத்துருக்கேன் பாருங்க, 6 இன்ச்சஸ். அதாவது இந்த தையலுக்கு போக இங்க ஒரு 6 இன்ச்சுக்கு நேரா ஒரு மார்க் கொடுத்துருக்கேன். அதுக்கு மேல இப்படி வைங்க. ஃபர்ஸ்ட் இதை லாக் பண்ணுங்க. இருக்கு இல்லையா, இதுக்கு நேரா இப்படி இந்த குறுக்கு வாட்டத்துல நம்ம வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு தைச்சுக்கலாம். 1/4 இன்ச்சுக்கு பேக் ஸ்டிச் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ நான் எங்க எடுத்திருக்கேன்னா இதுதான் மார்க்கிங். அந்த 6 இன்ச்சுக்கான மார்க்கிங்கை மடிக்கும் போது நம்மளுக்கு சின்னதா வரும். கரெக்டா அந்த இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு லாக் கொடுங்க.
1/4 இன்ச்சு தச்சு எடுத்துக்கோங்க. திருப்பியும் இந்த சைடு 1/4 இன்ச். இந்த 6 இன்ச்சு எடுத்தோம் இல்லைங்களா ஃப்ளாப்புக்குன்ட்டு, எப்படி மடிக்கிறேன்னு பாருங்க. ராங் சைடு இது, ராங் சைடுல இந்த மாதிரி நல்ல பக்கம் மடிப்பு வரணும். அந்த மாதிரி இந்த மாதிரி நல்ல பக்கம் மடிப்பு தெரியணும். அந்த மாதிரி வச்சுட்டு கரெக்டா 1/4 இன்ச்சுக்கு இந்த மாதிரி ரெண்டு சைடு ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. முடிக்கும் போது பேக் ஸ்டிச் 1/4 இன்ச்சுக்கு தைங்க, ஏன்னா இது வெளியே தெரியக்கூடாது நம்மளுக்கு. ஓகே, இப்போ தச்சிட்டோம். இப்போ இது ஃப்ரண்ட்டுக்கானது. நெக்ஸ்ட் வந்து இப்போ எப்படி பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு ஜாயின் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இது பேக் பீஸ்ல நம்ம ரெடி பண்ணிட்டோம், ஃப்ளாப் ரெடி பண்ணிட்டோம். ஃப்ரண்ட்டுக்கானது மெயின் இதுவும் தச்சு ரெடி பண்ணிட்டோம். இப்போ right side facing right side வச்சுக்கோங்க. இப்போ இதுதான் ரைட் சைட் பேக்கோடது, ஃப்ரண்ட்டோடது ரைட் சைட். நல்ல பக்கம் நல்ல பக்கம் வர மாதிரி வைங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியுதா? இப்போ இதுதான் நல்ல பக்கம், இது பேக்கோட நல்ல பக்கம், இது ஃப்ரண்ட்டோட நல்ல பக்கம். இது ரெண்டுத்தையும் இப்படி வச்சு ஃபர்ஸ்ட் பின் பண்ணிக்கோங்க. இது வந்து அகலத்துல வச்சு நான் பண்றேன். இந்த அரை இன்ச்சு உங்களுக்கு மேல தெரியும், நீங்க எந்த பக்கம் வச்சு தச்சாலும். ஏன்னா ரெண்டு பீஸ்லயே நம்ம அந்த அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி எடுத்துருக்கோம். இந்த மாதிரி சுத்தி ஃபர்ஸ்ட் பின் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இப்ப ஸ்டிச் பண்ணிட்டே வந்தோம் இல்லையா, பின் பண்ணிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பேக் தனியா ஃப்ரண்ட் தனியா தச்சிட்டோம். தச்சுட்டு முதல்ல இந்த மாதிரி எல்லா கார்னர்ஸ், இப்ப இந்த கார்னர்ஸ் எல்லாம் அப்படியே பின் பண்ணிட்டே வாங்க. உள்ள வந்து right side facing right side அந்த மாதிரி. இப்ப உள்ள பாத்தீங்கன்னா right side facing right side வச்சுக்கணும். வச்சுட்டு இப்ப நான் இங்க டாப்புக்கு வரும்போது என்ன பண்ண போறோம், இப்ப இதோட லென்த் எல்லாம் நம்மளுக்கு சேமா இருக்கு பாருங்க. இப்ப நமக்கு இந்த பேக்கோட லென்த்தும் ஃப்ரண்டோட லென்த்துன்னு பாத்தீங்கன்னா சேமா இருக்கு. பின் பண்ணிட்டே வாங்க. பின் பண்ணாதான் உங்களுக்கு வந்து அந்த புரியும். இப்ப இது வந்து மடிப்பு பக்கம் தெரியுதா? இப்ப இது அப்படியே எந்த இடத்துல வருதோ இதை நீங்க அப்படியே உள் பக்கமா தள்ளிக்கோங்க, ராங் சைட்ல தள்ளிக்கோங்க. ராங் சைட்ல தள்ளிட்டு இங்க ஒரு பின் பண்ணிக்கோங்க. இப்படி மடிச்சு தைக்கிறீங்களா? இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் பீஸ், இது பேக் பீஸ் மடிச்சது. இது ரெண்டுத்தையும் இப்படி மடிச்சு, ஓகே, இந்த மடிச்சுட்டு துணி வந்து அடியில மூவ் ஆகுதா எந்த பயமும் தேவையில்லை. அப்படி தூக்கிட்டு அரை இன்ச்சுக்கு நம்ம ஏற்கனவே மார்க்கிங் பண்ணது தெரியும் இல்லையா? ஸோ அதுல அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுக்க வேண்டியதான். பேக் ஸ்டிச் கொடுத்து ஸ்டார்ட் பண்றோம். ஃபிளாப் பக்கமாவே நான் வச்சிருக்கேன். ஃபிளாப் பக்கமாவே வச்சுட்டு தைக்கணும். அரை இன்ச்சுக்கு தைக்கணும். இந்த ஃபிளாப் வரும்போது ஒரு பேக் ஸ்டிச் கொடுத்து எடுத்துக்கோங்க. திருப்பியும் இப்ப மார்க்கிங் நம்மளுக்கு இன்னும் நல்லா தெளிவாவே தெரியுது பாருங்க. ஸோ இதை அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறுத்திட்டு இங்க ஒரு பேக் ஸ்டிச் கொடுத்துட்டு ஊசியை உள்ள நிறுத்திட்டு டேர்ன் பண்ணுங்க. டேர்ன் பண்ணும் போதே உங்களுக்கு இந்த இடத்துல வர எவ்வளவு தைக்கணுன்றது தெரிஞ்சிடும். அதே 1/2 இன்ச்சு சீம் அலவன்ஸ்ல தைச்சிடுவோம்.
திருப்பி உள்ள நிறுத்திக்கோங்க. நம்ம இப்போ ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணிட்டோம். இந்த பெல் பின்ஸ்லாம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ கீழே வருது இல்லைங்களா, இந்த இடத்துல ஒரு கார்னர் பீஸ் வருது பாருங்க. இந்த கார்னரை மட்டும் லைட்டாக இப்படி கட் பண்ணி, ஓகே. அதே மாதிரி இந்த சைடு, ஏன்னா அந்த இடத்துல வந்து ஷார்ப்பாக வந்து நம்மளுக்கு வந்து அந்த எட்ஜ் வந்து திரும்பாது. அதனால இந்த ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்மேட்டுக்கு கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த சைடில் ஏதாவது பின் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு ஓகே. இப்போ இதை அப்படியே திருப்பலாம். ஸோ நம்மளுடைய தலைக்காணி ரெடி. பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் ஃப்ளாப் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உள்ள பில்லோவே தெரியாது, அந்த அளவுக்கு நம்ம வந்து கவர் பண்ணி எடுத்திருக்கோம் பாருங்க. கொஞ்சம் போட டைட்டாக இருக்கும். இதான் நம்மளுடைய ஃபினிஷிங், நம்மளுடைய PILLOW COVER. உங்களுக்கு உள்ள தலைக்காணியே தெரியாது, ஃபுல் கவரேஜ். பில்லோ போட்டிருக்கேன் பாருங்க, பில்லோ போட்டிருக்கேன். உள்ளே வந்து உங்களுக்கு எதுவுமே தெரியாது, மூவ் ஆகாது. போட கொஞ்சம் டைட்டாக இருக்கும். நீங்கள் அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபுல் ஃபார்மேட் வந்துடும். உங்களுக்கு இது வந்து ரொம்ப இந்த ஃப்ளாப் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, போட டைட்டாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சீமில் வந்து நீங்கள் அந்த ஃப்ளாப்புக்கு 6 இன்ச் எடுக்கிறத நீங்கள் வந்து கம்மி பண்ணிக்கலாம். ஒரு 4 இன்ச்சு அந்த மாதிரி எடுத்துகிட்டு கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, தேங்க்யூம்மா.